மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு திமுக அழைப்பு விடுத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தி, மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு திமுக அழைப்பு விடுத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, இது குறித்த மேலும் தகவல்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதை ஒட்டி திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக வரும் திமுகவின் தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது. சரியாக மாலை 6 மணி அளவில் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெறும். கடந்த முறை திமுக கூட்டணியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நாமக்கல் தொகுதியில் போட்டியிட்டது, திமுக சின்னத்தில் தான் போட்டியிட்டது. இம்முறையும் அதே தொகுதியும் திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தொகுதி பங்கீடு தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை தான் வரும் 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெற இருக்கிறது. மேலும் இம்முறை நாமக்கல் தொகுதி என்பது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு வழங்க வாய்ப்பில்லை என்றும் வேறு தொகுதிகள் வழங்க வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கிறது. எனவே வருகின்ற 12ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தான் எந்த தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக போட்டியிடுவார்கள் என்பது குறித்தான முழுமையான விவரங்கள் கிடைக்கப்பெறும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. வரும் 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவுடன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதற்காக அக்கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற இருக்கிறது. திமுகவினர் வடக்கு தெற்கு பிரச்சினையை மீண்டும் கொண்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் திருக்குறளை ஹிந்தி சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்த தாசிகா கண்ணனின் உருவப்பட திறப்பு